ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத்தந்த திருச்சி என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மக்கள் நல திட்டங்கள் ஏழைய ஏழை எளிய ஜனங்களுக்கு சென்று சேரும் வகையில் அந்த திட்டங்களை அவர் அமல்படுத்திய அந்த திட்டங்கள், அதை வைத்து தான் நாங்கள் பிரச்சாரம் பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். அந்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் அந்த மக்கள் நல திட்டங்கள் மற்றும் அவருடைய மூன்றாண்டு கால அந்த சிறப்பான ஆட்சிக்கு ஒரு நற்ற நற்சான்றிதழாக தான் பார்க்கின்றோம் இந்த தேர்தல் வெற்றியை. திருச்சி மட்டுமல்லாது புதுவை உட்பட நாற்பதுக்கும் நாற்பது நூறு விழுக்காடு வெற்றியை நமது இந்தியா கூட்டணி பெற்றுள்ளது. இது என்ன எதை காட்டுகின்றது என்றால், மதவாத சக்திகளை ஒருபோதும் திராவிட நாடு தமிழ்நாடு எப்பொழுதும் அனுமதியாது என்பதை தான் இதை சுட்டிக்காட்டுகின்றது. எனக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது மட்டுமல்லாது வைகோவின் தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட வைகோவின் மகன் எப்படி நன்றாக வெற்றி பெற வேண்டும், ஒரு சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் கட்டளையால் அதை ஏற்றுக்கொண்டு என் வெற்றிக்கு உழைத்த மூத்த அமைச்சர், தமிழக அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களின் உழைப்பிற்கும், மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் உழைப்பிற்கும், மூத்த அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களின் உழைப்பிற்கும், அமைச்சர் அன்பு சகோதரர் மெய்யநாதன் அவர்களின் உழைப்பிற்கும், திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் இனிகோ, சகோதரர் பழனியாண்டி, சகோதரர் முத்துராஜா மற்றும் பொது உடைமை இயக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சின்னதுரை அவர்களுக்கும் மற்றும் திருச்சி மாநகர செயலாளர், புதுக்கோட்டை மாநகர செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர்கள், இந்திய கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள், இந்திய கூட்டணியை சார்ந்த இயக்கங்களின் தொண்டர்கள், எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் அந்த உழைத்திட்ட அந்த தொண்டர்களின் உழைப்பிற்கு எந்தவித பதவியும் வைக்காத தொண்டர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தொண்டர்கள், அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான் என்று நான் இதை பார்க்கின்றேன். தமிழக வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்திட்ட எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பதாகத்தான் இந்த வெற்றியை நான் பார்க்கின்றேன்.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு நம்பிக்கையோடு எனக்கு அந்த தொகுதி மக்கள் வாக்களித்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த எளியவன் துரை வைகோ என் சக்திக்கு அப்பாற்பட்டு எங்கள் இயக்க தோழர்களின் துணை துணையோடு, எங்கள் மாவட்ட செயலாளர்களின் துணையோடு, எங்கள் மாவட்ட செயலாளர் செயலாளர் அன்பு அன்பண்ணன் சோமு, சகோதரர் தமிழ்மாணிக்கம், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் அண்ணன் கலியமூர்த்தி மற்றும் இயக்க தோழர்களின் துணையோடு அங்கு இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்களின் வழிகாட்டுதலோடு அந்த தொகுதி மக்களுக்கு அந்த தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகள், உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் புதுக்கோட்டை கந்தர்வ கந்தர்வக்கோட்டையில் வைகை காவேரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம், அதை வெகு விரைவில் அதை சாத்தியமாக்குவது. அது மட்டுமல்ல, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தண்ணீர் பிரச்சனையை போக்குவதற்காக காவிரியின் குறுக்கே ஒரு தடுப்பணை, அதன் மூலம் திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிகளின் தண்ணீர் பிரச்சனை போக்குவது. அது மட்டுமல்ல, திருச்சி என்றாலே நம் அனைவருக்கும் ஞாபகம் ஞாபகம் வருவது பிஹெச்இஎல் துப்பாக்கி தொழிற்சாலை, பொன்மலை ரயில்வே தொழிற்சாலை. பத்து பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்பு அங்கே பணிபுரிந்தவர்களில் மூணில் ஒரு பங்கு கூட இன்றைக்கு கிடையாது. இந்த சிறந்த பொதுத்துறை நிறுவனங்களை மறுபடியும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு நான் முடிந்தவரை நான் செயல்படுவேன். அது மட்டுமல்லாது திருச்சி மாநகரில் போக்குவரத்து நெரிசலை, விபத்துகளை தடுப்பதற்காக நீண்டகால கோரிக்கையாக உள்ள எக்ஸ்பிரஸ்வேஸ் மற்றும் பாலங்கள், சாலை கட்டமைப்புகளை அமைப்பதற்கு நான் கவனம் செலுத்துவேன். புதுக்கோட்டை நகரில் உள்ள நீண்டகால கோரிக்கைகள் ரயில்வே மேம்பாலங்கள், புதுக்கோட்டை நகரில் அந்த ரயில்வே மேம்பாலங்களை கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளை எடுப்பேன். அது மட்டுமல்ல, திருச்சி, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை பகுதிகளுக்கு புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவா உருவாக்குவதற்கு நான் பாடுபடுவேன். நான் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது நான் குறிப்பிட்டது, தேர்தல் முடிந்துவிட்டது, என்னோடு போட்டியிட்ட பிற இயக்கங்களின் வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர், பாரதிய ஜனதா கூட்டணியின் அமமுக வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர், மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் அரசியல் எல்லைகளை கடந்து திருச்சி தொகுதி மக்களுக்காக நாம் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை, ஒரு வேண்டுகோளை நான் விடுத்தேன். அதனால் மற்றொன்று என்னவென்றால், ஒன்றியத்தில் பாஜக அல்லாது ஒரு ஆட்சி அமைய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதி, கொண்டு வர வேண்டிய திட்டங்களை அவர்கள் கொண்டு வரவில்லை, கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை பாஜக ஆட்சி அங்கே அமைந்தால் அவர்கள் கட்சி எல்லைகளை கடந்து, அரசியல் சித்தாந்தங்களை கடந்து திருச்சி மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் அவர்கள் நிதி மற்றும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பணிவான வேண்டுகோளையும் நான் வைக்கின்றேன். வேற கொஸ்டின்ஸ்?
சார், இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல தாமரை மலரும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனா தமிழகத்துல நாற்பது தொகுதியும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கேரளாவில் கூட ஒரு தொகுதி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தமிழகத்துல தாமரை மலரவே இல்லை. அண்ணாமலைக்கு உங்க பதில் என்ன?
சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைன்னா இப்போ என்னன்னா பொய்ன்னு ஆகி போச்சு. இப்போ பொய் பரப்புரை, பொய் பரப்புரை, பித்தலாட்டம், இதுதான் அவருடைய அண்ணாமலைங்கிற அதான் இருக்கு. இப்போ வேற யார் பேர் பார்த்து அண்ணாமலைன்னு சொன்னாலே பயமா இருக்கு எனக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு பரப்புரை. அவங்க அவரை குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இயக்கம் அப்படி அகில இந்திய அளவில் வந்து அவர் அந்த நாட்டின் பிரதமரே, அந்த கட்சியின் தலைவரே மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் ஒரு பிரிவினையை உருவாக்கும் ஒரு பிரச்சாரத்தை தான் ஈடுபட்டாங்க. இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்கள், அனைத்து தலைவர்களும் வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம், அடிப்படை மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு உண்டான அந்த கேள்விகளை அவர்கள் கேட்டார்கள். பத்து ஆண்டுகளில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை என்ன நிறைவேற்றினீர்கள் என்ற கேள்வியை பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு வைத்தார்கள். ஆனால் எதற்கும் பதில் இல்லை. அதற்கு பதிலாக சிறுபான்மையினரை அச்சுறுத்தும் விதமாக மற்றும் நாட்டில் உள்ள பிற மாநிலங்களுக்கிடையே ஒரு பகையுணர்ச்சியை வளர்க்கும் விதமாக பேச்சுக்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரிசா மாநிலத்தில் போய் இங்கே ஒரு தமிழன் தான் உங்கள் உங்கள் நாட்டின் உங்கள் மாநிலத்தின் முதலமைச்சரை கட்டுப்படுத்துகிறார், அங்கே உள்ள கோயிலின் சாவிகளை அவர்தான் சாவியை அவர்தான் வைத்திருக்கின்றார், தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாடு தென்னிந்தியர்களே ஒரு ஒரு தவறானவர்கள் என்ற ஒரு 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 பிரச்சாரத்தை அவர் அங்கே வைத்தார்கள். இன்னைக்கு ஒரிசால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்க பாஜக வென்றிருக்கு. இப்படி ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தினால அந்த அந்த மாநிலத்து மக்கள் இன்னைக்கு இருபத்தி நான்கு வருடமாக அங்க வருடங்களில் ஆட்சியில் இருந்த அந்த பிஜு ஜனதா ஜனதாதள் ஆட்சியை இழந்து இன்றைக்கு பாஜக அங்கே ஆட்சிக்கு அமைந்திருக்கு. அப்போ அந்த பிரச்சாரமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அங்கே அந்த முதலமைச்சருக்கு உதவியாக அவர் பணிபுரிந்தார். அதை ஒரு ஒரு பிரச்சாரமாக்கி இங்கே ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்காரன் உங்கள் மாநிலத்தை ஆள்கிறான் என்ற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைத்து தமிழர்கள் தீயவர்கள், திருடர்கள் என்ற பிரச்சாரத்தை பிரதமர் அவர்கள் வைத்தார்கள். இது ஒரு கட்சியுடைய தலைவர் மாதிரி தான் அதனுடைய மற்ற மற்றவங்க இருப்பாங்க. சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு படித்தவர், ஒரு முன்னாள் ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் இது போன்ற ஒரு மலிவான ஒரு பிரச்சாரத்தில் மலிவான ஒரு அரசியலில் ஈடுபடுவது பிற இளைஞர்களுக்கு, அரசியலுக்கு வரும் இளைஞர்களுக்கு ஒரு தவறான ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இது போன்ற அரசியல் தலைவர்களை மக்கள் புறந்தள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அல்லது சகோதரர் அண்ணாமலை பொறுத்தவரை அவர் இந்த ஜாதி மத அரசியலை விட்டுவிட்டு மக்களுக்கு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை குறித்து விவாதிக்க விவாதிக்கலாம். நம்முடைய திமுக இருக்கட்டும், மற்ற நம்முடைய அமைச்சர்கள் நம்முடைய ஆட்சியை பற்றி விவாதம் வைக்கலாம். அதை விட்டுவிட்டு மதம் ஜாதியை சார்ந்த ஒரு அரசியலை ஒரு படித்த ஒரு இளைஞர், ஒரு இளம் தலைவர் செய்வது ஒரு மிகவும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது ஒரு ஒரு கேடு, ஒரு பேட் லக்னு தான் சொல்லணும்.
இப்போ பாஜக மெஜாரிட்டி பெறல. ஆனா இப்போ வந்து இன்னைக்கு வந்து இந்திய கூட்டணியுடைய தலைவர்களுடைய கூட்டம் டெல்லியில் நடக்குது. இப்போ இந்திய கூட்டணி வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை பாக்குறீங்க?
அது பாஜக என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகள், பாஜக அல்லது பிற கட்சிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு அன்நேச்சுரல் அலையன்ஸ் தான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அங்க இருக்கிற அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிற சில இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் சில நிர்பந்தங்கள் காரணமாக அவர்கள் அந்த கூட்டணியில் உள்ளார்கள். அவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது அடுத்த வருடம் கூட தங்களது ஆதரவை வாபஸ் பெறலாம். இப்படிப்பட்ட ஒரு அன்நேச்சுரல் அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமாக எதையும் நாம் சொல்ல முடியாது. ஆகையால் இந்தியா கூட்டணியை சார்ந்த முக்கிய தலைவர்கள் என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அந்த பாஜக அல்லாத பிற இயக்கங்கள், பிற இயக்கங்களின் தலைவர்களை தொடர்பு கொண்டு மறுபடியும் மதவாத பாஜகவிற்கு ஒரு வாய்ப்பளித்து விடக்கூடாது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கு தயவு செய்து நீங்கள் ஒரு மறுபரிசீலனை செய்யுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை நமது இந்திய கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் வைத்துள்ளார்கள். நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அப்படியே அவர்கள் ஆட்சியில் அமை ஆட்சி அமைந்தால் கூட, பாஜக ஆட்சி அமைத்தால் கூட சிம்பிள் மெஜாரிட்டி கூட கிடையாது. அவங்க அந்த கூட்டணி கட்சியை வச்சுதான் ஆட்சி அமைக்க முடியும். இப்படி ஒரு தருணத்தில் சென்ற காலங்களில் கடந்த பத்து வருடங்களாக அவர்களின் சர்வாதிகார சர்வாதிகார போக்கு இருக்காது, ஜனநாயகத்துக்கு புறம்பான அந்த சில செயல்பாடுகள் இருக்காது. இது ஒரு மாற்றத்திற்கு, இது ஒரு it's a new beginning, it's a dawn. இது ஒரு ஒரு நம்பிக்கை அளிக்கின்றது. குறிப்பாக பாஜகவின் கோட்டை என்று சொல்லப்படும் உத்தரப்பிரதேசில் அவர்கள் மிகவும் ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். ராஜஸ்தானிலும் மிகவும் ஒரு பின்னடைவை சந்தித்துள்ளார்கள்.
மதவாத பாஜக பொறுத்தவரை ஒரு வீழ்த்த முடியாத ஒரு சக்தி என்பதை இந்த வீழ்த்த முடியும், அந்த சக்தியை வீழ்த்த முடியும் என்று இந்த தேர்தல் சுட்டிக்காட்டியுள்ளது. மதவாத சக்திகளுக்கு, மதவாத சக்திகளின் அழிவுக்கு இது ஒரு ஆரம்பம் என்றுதான் நான் சொல்ல சொல்ல முடியும்.
சார், உங்களோட வெற்றி, இந்த வெற்றி வந்து உங்களோட கட்சி தொண்டர்களுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு இதுவாக?
என்னுடைய இது பொறுத்தவரை பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். நான் தனிப்பட்ட துரை வைகோ பற்றி இது கிடையாது. தொண்டர்களுடைய மகிழ்ச்சி தான் எங்கள் தலைவர் இயக்கத்தந்தை வைகோ அவர்களின் மகிழ்ச்சி. அவரின் மகிழ்ச்சி தான் இந்த துரை வைகோவின் மகிழ்ச்சி. அதற்காக தான் நான் தேர்தலில் போட்டியிட்டேன். சென்ற சட்டமன்ற தேர்தலில் எனக்கு சாத்தூர் தொகுதி வாய்ப்பளிக்கிட்ட வாய்ப்பு அளிக்கப்பட்ட போது அதை அன்பு சகோதரர் டாக்டர் ரகுராமுக்கு அந்த வாய்ப்பை அளித்தேன். இந்த முறையும் திருச்சி தொகுதியை வாங்கி இன்னொரு சகோதரனுக்கு அளிக்க வேண்டும் என்று இங்கு நடைபெற்ற இதே அரங்கில் நடைபெற்ற நிர்வாக குழுவில் நான் மன்றாடினேன். ஒரு ஏழு எட்டு பெயர்களை சொல்லி அவர்கள் யாராவதுக்கு ஒருவர் நீங்க இந்த வாய்ப்பை அளியுங்கள் என்று நான் கூறிய பொழுது இந்த அரங்கத்தில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த மூத்த நிர்வாகிகள் இல்லவே இல்லை, சட்டமன்ற தேர்தலை போல நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்காக, இந்த இயக்கத்துக்காக நீங்கள் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று என்ற நிர்பந்தத்தின் காரணமாக நான் போட்டியிட்டேன். இது அவர்களுக்காக, தலைவர் வைகோவுக்காக, தலைவர் வைகோவின் சுவாச காற்றாக விளங்கும் எங்கள் இயக்க மறுமலர்ச்சி சொந்தங்களுக்காக நான் போட்டியிட்டேன். இந்த வெற்றியை இந்த வெற்றியை தலைவர் வைகோவிற்காக தங்கள் வாழ்நாளெல்லாம் தியாகம் செய்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், அப்பழுக்கற்ற மாணிக்க கற்களாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு இதை நான் சமர்ப்பிக்கின்றேன்.